என்னம்மா இங்கே நிக்கிறீங்க? இங்க ஆம்பளை பசங்க அடிக்கடி வந்து போற இடம். யாருக்காவது வெயிட் பண்றீங்களா? அப்படி வெயிட் பண்றீங்கன்னா அங்கே சேர் இருக்கு, அங்கே போய் நீங்க உட்காந்துக்கோங்க. இங்கே நிக்காதீங்கம்மா.
சார், இதை நான் எப்படி உங்கள்கிட்ட சொல்றதுனே தெரியல சார். எனக்கு திடீர்னு பீரியட்ஸ் வேற ஆயிடுச்சு. நான் இங்கே ரெண்டு மணி நேரமா நிற்கிறேன் சார். இந்த இடத்த விட்டு நகண்டு போகிறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுது சார். அதான் சார்.
ஐயையோ அம்மா, அப்ப ஹெல்ப்புக்கு உங்க ஃப்ரெண்டை கூப்பிட்டுக்கலாம்லம்மா.
கால் பண்ணி கேட்டேன் சார். அவங்க ஏதோ வேலையா இருக்காங்களாம். அதான் சார் இங்கே நிற்கிறேனா.
சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். பாப்பா, அண்ணன் வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கேன். இங்க ஒரு பொண்ணுக்கு வந்து பீரியட்ஸு, அவங்க பேடு கேட்க தயக்கப்பட்டு நிக்கிறாங்க. நீ பேடு எடுத்து வைக்கிறியா? நான் அண்ணன் வந்து வாங்கிக்கிறேன். இந்தாங்கம்மா.
ஆனா என்னண்ணே இப்படி பப்ளிக்கா கொண்டு வந்திருக்கீங்க? பாக்கெட்ல வச்சு கொண்டு வரலாம்ல? இல்லைன்னா உங்களை தப்பா நினைப்பாங்கண்ணே எல்லாரும்.
யாரு என்ன நினைச்சாலும் எனக்கு என்னம்மா, ஒவ்வொரு பசங்க வீட்லயும் ஒவ்வொரு பொண்ணு இருப்பாங்க. பசங்க தான்மா அருவுறுப்புன்னு நினைக்காம முன்னாடி நின்று வாங்கி கொடுக்கணும். இது தெரியாம இருந்தாதான் தப்பு. நீங்க மறைச்சு கொண்டு வராதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது.
இங்க பொதுவாவே பெண்களுக்கு பீரியட்ஸ்னாலே தீட்டுன்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருவாங்கண்ணே. ஆனா நீங்க கொஞ்சம் கூட யோசிக்காம எனக்காக போய் பேடு வாங்கியாந்து கொடுத்துருக்கீங்கண்ணே. எப்படி சொல்றதுனே தெரியலண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
என் வீட்லயும் தங்கச்சி இருக்காங்கம்மா. அதோட வலி என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப பேக் சைடு வந்து சேஃப் தான். நீங்க அங்க போய் மாத்துங்க. நான் இங்க நின்று நான் யாரும் வராம பாத்துக்கிறேம்மா.